இத்தாலி நாட்டு கம்பெனி ஒன்றுக்கு மேனேஜர் தேவை சம்பளம் மூவாயிரத்து ஐநூறு ரூபாய் அடடே அப்ளை பண்ணா கிடைச்சிடும் போல் இருக்கே மூவாயிரம் ரூபாய்க்கு சம்பளம் வாங்குபவர்கள் விண்ணப்பிக்க வேண்டாம் கை கேட்டு வாய் கேட்டாம போயிடுச்சு அண்ணனுக்கு சாப்பாடு போட்டு பேப்பர் வேணும் நானும் உனக்கு அண்ணன்தான் எனக்கும் ஒரு நாள் வேலை கிடைக்கும்

நாளைக்கு போகும் போலாத ஆபீஸ் என்ன நீ சந்துக்குள்ள பூந்து போற நான் புதுசா ஒரு குறுக்கு வழி கண்டுபிடிச்சிருக்கேன் ஒரு நிமிஷம் தான் சரி நான் போறேன் ஊர்ல இருக்க சாமி எல்லாம் மெதுவா கும்பிட்டு வா

வேலைக்கு போற பொண்ணா போகாத பொண்ணா படிச்ச பொண்ணா படிக்காத உங்க ஜாதியா எங்க ஜாதியா ஏதாச்சும் சொன்னாதான நாங்களும் கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்ய முடியும் எனக்கு மனைவி வேணுங்கிறத விட ஏன் ரெண்டரை வயசு குழந்தைக்கு ஒரு நல்ல தாய் வேணும் இது பாரு அவனோட ரெண்டரை வயசு குழந்தை வந்து இந்த வீட்டுல விடுறது நம்ம வீட்டுல ஏற்கனவே ரெண்டு குழந்தை இருக்கு ரெண்டோட ஒண்ணு மூணு ஆச்சு சாப்பிட்டா பிரச்சனை போயிடுமா சரிப்பா இனிமே அவன் சத்தியமா குடிக்க மாட்டேன் என்ன கண்ட உனக்கு எழப்பமா இருக்கு

இன்னைக்கு மத்தியானம் ஆவடி ரயில்வே ஸ்டேஷன்ல அவர் பக்கத்துல ஒரு ஆங்கிலோ இண்டியன் ரெண்டு பேரும் கண்ணடிச்சுக்கிட்டு இவர் கண்ணத்தை அவர் கிழ்றா அவர் கண்ணத்தை இவர் கிழ்றாரு ஒரு நிமிஷத்துல யார் ஜாஸ்தியா கிழ்றாங்கன்னு ஒரு பந்தயம் ஆனா குண்டுராவ் தான் ஜெயிச்சா அறுபத்தி மூணு தடவை கைனார் ஸ்கூல் பசங்கள் எல்லாம் கை தட்டினாங்க உமா இந்த சம்பளக்கவர் எனக்கு முப்பது ரூபாய் இன்கிரிமெண்ட் கிடைச்சிருக்கு அதையும் உள்ள வச்சிருக்கேன் நான் ஆனா நீ எனக்கு வழக்கம் போல இருபது ரூபா கூட அது போதும் அதுக்கு மேல எனக்கு ஒண்ணு இன்கிரிமெண்ட் வேண்டாம் புடி ஏங்க என்ன இந்த சம்பள கவரை தான் எங்கிட்ட குடுக்குறீங்க ஏண்டி நீ வரவுக்குள்ளதான் செலவு செய்யறியான்னு ஒரு நாளாவது விசாரிச்சிருக்கீங்களா பாத்தியா பாத்தியா என்ன பிரச்சனை மாட்டி வேலை பாக்குறிய அதெல்லாம் எனக்கு ஒண்ணு வேணாம்பா எனக்கு வேணுங்கிறது வழக்கம் போல ரெண்டு வேளை சாப்பாடு ரெண்டு வேளை காப்பி நீ சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருக்கணும் படுக்கையில ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் இப்படி பேசிட்டு இருக்கணும் இந்த நடேசன் பாயிலும் கவனிப்பும் சந்தோஷமா இருக்கணும் அவ்வளவுதான் மத்த பிரச்சனை எல்லாம் உன் தனையில எனக்கு வேணதே எங்க இருந்து பிரச்சனை வந்துடுறா அந்த கோழிய குடலை புரட்டுது நான் நினைக்கிறேன் கோழிக்கு ஏதோ வயத்துல வியாதின்னு நினைக்கிறேன் உனக்கு கோழி பிடிக்காது அதான் மூக்குல துணி அடிக்கிட்டு போல பத்மா சாவி எடுத்துக்கிறேன் வாங்க நீ என்னங்க என்ன அங்க டிஃபனை ரெடி பண்ண சொல்லிட்டு இங்க சீட்ட அடிக்கிட்டு இருக்கீங்களா டிஃபனுக்கு பயந்துதான் ஓடியாந்தேன் முடியாப்பாரு சம்பல் கொள்ள தர மாதிரி

ஒரு புல்லுக்கு பதினஞ்சு பைசா தரணும் பூட்டா நான் யார கேக்குறது குழந்தை கிட்ட கேளு குடுக்குறியாமா நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு மத்தியானமா சாவகாசமா வர்றேன் சீக்கிரமா கௌரி அனுப்பி வைமா குழந்தைக்கு சாதம் ஊட்டணும் கௌரி வந்து சாதம் ஊட்டினாதான் சாப்பிடுவேன்னு குழந்தை அடம் பிடிக்குது சரிமா வர மளிகை காசு உமா வாங்கேட்டி இந்த ராவுத்தர் இந்த ஊரில் எத்தனையோ பேருக்கு மளிகை சாமான் கொடுக்கறான் எத்தனை ஒரு வீட்டுக்கு பணம் வாங்க போறான் அத்தனை பேரும் பணம் கொடுக்கிறான் ஆனா நீ மட்டும் இந்த சைபாயே ஒரு மச்சான் நின்ச்சி மூர் கொடுக்குறாங்க. நம்ம மூர் மேலே சைபு நம்ம பணமா ஆனா படக்க தோஷத்தினாலயே நம்ம இங்க இப்படி பேர் இதுல ரூபாய் இந்த மாசம் ரூபாய் அடுத்த மாசம் சேர்த்து தரேன். என்னங்க பணத்தை வாங்கிட்டு தான் போறீங்க. சாயி இருக்காக்கு மேலே சாய்பு மதிப்போத்துல கை விட்ட கை ரொம்ப அப்பா அக்கா கூட்டிட்டு வந்துட்டாரு கை விட்ட நீ இன்னொரு தடவை கையை விட சொல்றேன் அறிவுகிட்ட கழுத ராத்திரி குழந்தை திடீர்னு எந்திரிச்சு அழுதுனா

இல்லையே பொண்டு பாப்பேனே பெரிய பாப்பா